அம்மா, எங்கம்மா வந்திருக்கீங்க?
மாவீரர் தினத்துக்காக இங்கே வந்திருக்கேன்.
எங்கேருந்தும்மா வந்துக்கிறீங்க?
பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கேன்.
பாண்டிச்சேரியிலேருந்து வந்துருக்கீங்க. அம்மா, சீமான் பேச்செல்லாம் கேட்டிருப்பீங்க. சீமான் பேச்சில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும் அப்படின்றது அது ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் அவருடைய பேச்சில் நான் ரொம்ப ஈர்க்கப்பட்டது. மற்ற அரசியல்வாதிங்கெல்லாம் ஒருத்தவங்களை ஒருத்தவங்க திட்டிட்டு மேடையில் திட்டிட்டு போவாங்க. ஆனால் அவர் அப்படி செய்யலை. மழை, மலை, ஆறு, அருவி, புல், மான், புலி, புழு, பூச்சி, பறவை இதெல்லாம் பற்றி அவர் பேசுனது தான் என்னை ரொம்ப ஈர்ப்பு கொள்ள வச்சது. அதுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் அவர் பேச்சை நான் உன்னிப்பாக கேட்டேன். மொத மொதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று எலெக்ஷன் சமயத்தில் ஈழத்தில் வந்து நம்ம இதை அழிக்கும்போது கருணாநிதி என்ன நாடகம் ஆடினாரோ அதை கேட்குறது கூட யாருமே இல்லைன்ற மாதிரி ஆச்சு. ஆனால் அப்போது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எங்கள் பாண்டிச்சேரியில் இவர் வந்து கருணாநிதி எதிர்த்து பேசும்போது ஒரு பதாகையை பார்த்தேன். அப்போ தான் பரவாயில்ல, இந்த படுபாவி அழிக்கிறதுக்கு எதிர்த்து பேசுறதுக்கு ஒருத்தர் வந்திருக்கான்ட்டு இதை தான் அப்படியே நினச்சேன். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலாம் நம்ம நாம் தமிழர், நான் அதில் உறுப்பினராக இருக்கேன். நம்ம கட்சி வந்து போட்டி போடலை. அது அதிமுகவுக்கு இதானதால் எனக்கு அதிமுகவும் பிடிக்காது. அதனால் நான் வந்து ஆம் ஆத்மிக்கு தான் நான் ஓட்டு போட்டேன். அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இதில் நான் பயணிக்கிறேன். அவருடைய எல்லா பேச்சையும் கேட்டேன். இது முத முத அவர் அடையாளம் காமிச்சது ராமேஸ்வர இதுதான். அப்போ அதை நான் கேட்கல. இதுக்கு வந்த பிற்பாடு தான், இந்த கட்சியில் வந்த பிற்பாடு தான் அவருடைய பேச்சுங்க எல்லாமே நான் கேட்க ஆரம்பித்தேன். அது அவர் அடையாளப்படுத்துச்சு. ரெண்டாவது, என் மீனவனை அடித்தா உன் மாணவனை அடிப்பேன் அப்படின்னு அவர் சொன்னது இவரு தான் நமக்கானவர் அப்படின்னுட்டு எல்லாருக்கும் ஒரு அடையாளப்படுத்துச்சு. பேனாசில் வச்சா உடைப்பேன் அப்படின்னு அவர் சொன்னது எல்லார்கிட்டையும் அவரை பரவலாக கொண்டு போய் போட்டது. தமிழ் தேசியமும் திராவிடமும் ரெண்டு கண்ணு அப்படின்னு சொல்லும்போது அவர் எதிர்த்து குரல் கொடுத்தது இவரு தான் நமக்கானவர் அப்படின்னு. அப்பயே அவர் நமக்கானவர்னு நினச்சி ஜனங்க காசை வாங்கிக்கிட்டு ஓட்டு போடுறதால அந்த உண்ணமும் அந்த இது இல்லாமல் இருக்காங்க. ஆனால் இப்போது அங்கங்கே பிரச்சனைங்க வரும்போது சீமான் வரணும், சீமான் வரணும், அவர் போகிறதுக்கு முன்னாடியே அந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு இது பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது அவர் இன்னமும் அவர் ஆட்சியில் அமைச்சா இந்த ஜனங்க இந்த அளவுக்குலாம் கஷ்டப்பட வேண்டியது இல்லைன்றது என்னுடைய.
இப்போ நீங்கள் பாண்டிச்சேரியில் தனியாக வந்துக்கிறீங்களாம்மா இதுக்குன்னு?
என் பேத்தி கூட தான். நான் மொதல் திருச்சி மாநாட்டுக்கு எங்கள் ஊர்லேருந்து வேன் எடுத்தாங்க. ஆனால் இப்போ அவங்கெல்லாம் தனித்தனியாக காரில் வரேன் அப்படின்றதால என்னால் வராமல் கண்டிப்பாக இருக்க முடியாதுன்றதால என் பேத்தியும் கிளம்புனாங்க. மழை திடீர்னு உடம்பு சரியில்லைன்னா அவங்களுக்கு மொதல் ஜுரமாக இருந்தது. அதனால் நான் மட்டும் கிள நான் ரொம்ப.
சிறப்பு, நன்றி.